anbuselvan sir வந்து வாங்கினாங்க. அதை வெளியிடுறது வந்து எஸ் போக்கஸ் சரவணன் வெளியிடுறாப்புல. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம், ரொம்ப நன்றி சார்.
ம்
நம்ம படத்தை பற்றி ஏதாவது பேசுங்க.
ம் மைக் போட்டு பேசலாமா?
இன்னும் இன்னும் என்ன சொல்லணும்னா, இந்த
மைக் இல்லை.
ஆ இருக்கு சார், ஆனால் எக்கோ அடிக்குது அந்த.
நம்ம டைரக்டர் சொல்லும் போல புவனா பவனா வெங்கட் புவன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு லார்டு லபக்குதாஸ் படத்தை எடுத்திருக்காரு.
வெங்கட் புவன்
இந்த லார்டு லபக்குதாஸ்னாலே எனக்கு வந்து விவேக் ஞாபகம் தான் வரும். ஏன்னா எனக்கு ஆக்சுவலாக கவுண்டமணி தான் ரொம்ப பிடிக்கும். வேறு யாரையும் அவர் நடிகர் நான் மேக்ஸிமம் நான் விரும்ப மாட்டேன். ஏன்னா நான் விவரம் தெரிஞ்சதுலேருந்து இந்த லார்டு லபக்குதாஸ்னு ஒரு படத்தில் அந்த விவேக் கேட்டது அப்புறம் நான் வந்து விவேக் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆகும். ஏன்னா இவ்வளோ அருமையாக இருந்தால் நான் நைட்டில் படம் செஞ்சு அதுமாரி ஒரு இதாக பண்ணிருந்தாரு. பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அருமையாக கஷ்டப்பட்டே எடுத்துருக்காங்க. இந்த லார்டு லபக்குதாஸ் அஞ்சு மணியை
ஆமா, நாலு மொழியில பண்ணிருக்கோம்.
நாலு மொழி எடுத்துருக்காங்க சொல்லி ரொம்ப இதாக இருக்கிறாங்க. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி. காரணம்னு கேட்டால் எல்லாரும் பாருங்க, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. எல்லாருமே வந்து ஒத்துமை உட்காந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை கொண்டு வந்து இன்னைக்கு உங்கள் முன்னில கொண்டு சேர்த்துருக்காங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். என் காரணம் என்னன்னு கேட்டால் சின்ன படம் தான். இப்போ கூட சொன்னார், சிறு முதலீடு பெரு முதலீடுன்னு. சிறு துள்ளி தான் பெரு வெள்ளம். நீங்கள் ஒரு சின்ன ஒரு கடை வைக்கிறோம்னா, ஒரு பங்கடையோ ஒரு பொட்டி கடையோ ஒரு டீ கடை வச்சா கூட பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றும் இல்லை. இப்போ விருதுநகர்னு ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது, உங்களுக்கு தெரியும். என்ன படம் செஞ்சுருக்கீங்க. ப பனங்கள் பார்க்கில் தொண்ணூறுல பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்பதுலாம் வெறும் தள்ளு வண்டி தான். பனங்கள் பார்க்குன்னு ஒன்று இருக்கும். அந்த பனங்கள் பார்க்க பார்த்தீங்கன்னா நைட்டு விடிய விடிய டிஃபன் போயிட்டு இருக்கும். யாரு அதே அந்த காலத்துல விருதுநகர் ஹோட்டல் ஒன்று இருக்குது பாண்டி பஜார். அதுக்கு நாங்களாம் போய் வடிவேலுக்கு நான் எல்லாரும் போய் அங்கே தான் சாப்பாடு வாங்கிட்டு. ராஜன் சாருக்கு, வடிவேலுக்கு, நம்பிராஜனுக்கு, சூப்பர் எல்லாம் போய் வாங்கிட்டு வாங்கினா நைட்டு பன்னெண்டு ஒரு மணி எப்போ. அதுமாரி சிறு துள்ளி பெரிய மாதிரி இன்னைக்கு இந்த லாலில் சின்ன படம் சொல்லலாம் தவிர அந்த பெரிய படம் வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்ன காரணம்னா எல்லாருமே சொல்லுவாங்க காட்டிக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு. இது மாதிரி அனைவருமே இப்போ இவர் சார் பெரிய ஆள் தான், இன்னும் பெரிய ஆள் தான் வரணும். அது மாதிரி என்னுடைய டேரக்டர் இன்னும் பெரிய பண்ணாதான் எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதனால சிறு படம் தான் இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரி கவுந்து பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு சிறு பட தயாரிப்பாளர் தான் எல்லாருமே வாழ வச்சிருக்காங்கன்னா மிகப்பெரிய படம்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒன்று தான் வருது. ஆனால் வாரத்தில் அஞ்சு படம் எங்கள் சங்கத்து ரிலீஸ் ஆகுது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். நீங்கள் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு ஆக்சுவலாக அந்த படத்துல வந்து கதை பார்த்தீங்கன்னா, ஒரு சினிமா துறைக்குள்ள இருந்து எப்படி கஷ்டப்பட்டு எப்படி முன்னேறுறாங்க அப்படிங்கிறத ஒரு கஷ்டமா சொல்லாம ரொம்ப காமெடியா சொல்லியிருக்கோம். அந்த விஷயத்தை எல்லாமே நாங்க லைவா நாங்க அனுபவிச்சதை ஒரு கதையா சொல்லியிருக்கோம். அதுதான் இந்த லார்டு லபக்குதாஸ். இங்க இருக்கிற எல்லாருமே லார்டு லபக்குதாஸ் தான், நீங்கள் உட்பட. என்ன இப்போ வந்து விஐபிஎல் அப்படின்றதுலாம் நம்ம வந்து இங்க எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல. பெரிய பெரிய விஐபிஎல் இல்லை அப்படின்னு கூட நினைக்கலாம். அதாவது சொல்லுவாங்க, அதாவது ஒரு புத்தகத்துடைய அட்டப்படத்தை பார்த்து அந்த புத்தகத்தை மதிப்பிடக்கூடாதுன்னு. ஏன்னா புத்தக புத்தகத்துடைய அட்டப்படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையா இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்க anbuselvan சார் ரொம்ப எளிமையா இருக்காரு. நானே ஒரு நிமிஷத்துல நான் வந்து என்ன ஒரு சிறு முதலீட்டாளர் சங்கம் வச்சிருக்காங்களே, இது எந்த அளவில் ரீச் ஆகும், எப்படி போகும் அப்படிங்கிறது ஒரு சின்ன டவுட் இருந்தது, ஓப்பனாக சொல்கிறேன். ஆனால் அதுக்குள்ள அந்த புத்தகத்தை வாங்கி நான் பார்த்து பிரித்து படிக்கும் போது தான் அதுக்குள்ள ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அவ்வளோ தூரத்துக்கு எங்களுக்கு இந்த இன்னைக்கு இந்த நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கான காரணம் anbuselvan சார் தான். ஏன்னா அது ஒரு சென்சார் வாங்குறதுல இருந்து ஒரு படத்தை முடிக்கிறதுல இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டோம், அது எல்லாமே எங்களுக்கு வந்து சப்போர்ட்டா இருந்து அவர் பேர்ல எப்படி அன்பு இருக்கோ அது மாதிரி எங்களுக்கு ரொம்ப அன்பா இருந்து எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த படத்துல என்ன நீங்க தான் மக்களாகிய நீங்கள் பார்த்து இந்த படத்தை எங்களுக்கு வெற்றியடை செய்யணும்.